நம பார்வதீபதே ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவென்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா. பதிவு 67. தலைப்பு வினைத்திட்பம். வினைத்திட்பம் அப்படிங்கிறது அந்த தூய வினை முடிப்பானுக்கு வேண்டுவதாய மனத்தின்மை அப்படிங்கிறது. இதுக்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் வந்து பார்த்தோம்னா, உருவு கண்டு எல்லாமை வேண்டும் உருள் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து அப்படிங்கிற குறளை எடுத்திருக்காரு. இந்த குறளுக்கு என்ன அர்த்தம் வருது அப்படின்னா, உருளுகின்ற பெரிய தேருக்கு அச்சாணியை போல நின்று காப்பவரையும் போல இந்த உலகத்துல மக்கள் இருக்காங்க. அவங்களுடைய சிறிதான உருவத்தை பார்த்து அவங்களை இகழக்கூடாது அப்படின்னு அர்த்தம் கொண்ட இந்த குறளுக்கு முனிவர் சொல்லியிருக்கிற செய்யுள் பார்த்தோம்னா, செவ்வேளை பாலனென வெள்ளி திரள் எழிந்தான் துவ்வாத வெண்சூரன் சோமேசா வவ்வா உருவு கண்டு எல்லாமே வேண்டும் உருள் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து அப்படின்னு சொல்றாங்க. இதோடைய பொருள் பார்த்தோம்னா, தூய்மை இல்லாத கொடிய சூரப்பன்மன் அப்படிங்கிற அசுரன் முருகக் கடவுளை சிறு பிள்ளை என கருதி இகழ்ந்து பெரிய வலிமையை கெட்டு ஒளிந்தான். அதாவது உருளா நின்ற பெரிய தேருக்கு அச்சின் கண் ஆணி போல வினைக்கண் திண்ணியாரை உடைத்து உலகம் அவ்வா. அதனால அந்த சூரப்பன்மம் செய்தபடி அவரை வடிவின் சிறுமை நோக்கி இகழ்தலை ஒழிக அப்படின்னு சொல்றாரு. மன்மதன் கருவேல் அப்படிங்கிறதுனால முருகவேலை செவ்வேல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சிறுமை எல்லாமே வேண்டும் என்பதானும் உவமையானும் பெற்றது. உருள் அப்படிங்கிறது கோத்த மரம், ஆணி அப்படிங்கிறது அருள் கழலாதது, அதன் கடைக்கண் செருகும் அது. எல்லாமே அப்படிங்கிறது இகழ்தலை ஒழிக என மையிரு அருமை உடைந்தீர் அசாவாமை வேண்டும் அப்படிங்கிறது போல எடுத்து பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதே விஷயத்தை வந்து நிறைய இடத்துல நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. வாக்குண்டாம் அப்படில சொல்லியிருக்கிறத பார்த்தோம்னா, மடல் பெரிது தாளை மகிழினது ஸ்கந்தம் உடல் சிறியரென்றிருக்க வேண்டா கடல் பெரிது மண்ணிரு மாகாதன அருகே சிற்றூரல் உன்னிரு மாகி விடும் அப்படின்னு சொல்லியிருக்கு.
அறநெறி சாரத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, பலக்கற்றும் யாமென்று தற்புகழ் தல் வேண்டா அலர்கதிர் ஞாயிற்றை கைக்குடையும் காக்கும் சிலக்கற்றார் கண்ணும் உளவாம் பலக்கற்றார்க்கு அச்சாணி அன்னதோர் சொல் அப்படின்னு அறநெறி சாரத்தில் சொல்லியிருக்கு. இதே இதில் நன்னெறியில் பார்த்தோம்னா எப்படி சொல்லியிருக்குன்னா, உடலின் சிறுமை கண்டொன் புலவர் கவ்வி கடலின் பெருமை கடவார் மடவரால் கண்ணளவாய் நின்றதோ காணும் கதிரொளி தான் விண்ணளவாயிற்றோ விளம்பு. இதே விஷயத்த கந்தபுராணத்தில் சொல்கிற போது, இந்த நமக்கு செய்யுள்ள எடுத்து கூறியிருக்கிற விஷயத்தை கந்தபுராணத்தில் சொல்லும்போது, மேலதாகிய நின்னுடைய தாதையும் விண்ணும் ஞாலமும் புரிந்து உதவிய நான்முகத் திரையும் மாலும் வெஞ்சமர் புரித்திரங் கருதிலர் மற்றோர் பாலன் வல்லை கொலேனோடு போர் தொழில் பயில அப்படின்னு சொல்றாங்க. ஊக்க முன்னலை சிறுவன் நீ பெருஞ்சமர் குற்றாய் மைந்த வெண்ணையும் நினைத்தனை போலுமின் மனத்தில் அப்படின்னு கந்தபுராணத்துல இரண்டாம் நாட்கு சூரபத்மன் கதையை சொல்லும்போது இது எடுத்து சொல்லியிருக்கு. பொழிப்புரை பார்த்தோம்னா, தூய்மையற்ற கொடிய சூரப்பன்மன் முருகக் கடவுளை பிள்ளையென இகழ்ந்து வலிமையை அழிந்தான். உருள்கின்ற பெரிய தேருக்கு அச்சாணி போல உருவத்தில் சிறியதாய் இருந்தே வினையில் வலிமை மிகுந்தவர்கள் உடையது இந்த உலகம். அதனால் அவன் செய்தபடி உருவில் சிறியவர்களாக இருக்கவங்களை நோக்கி இகழ்தலை நம்ம தவிர்க்க வேண்டும் அப்படின்னு முனிவர் எடுத்து சொல்லுறாரு. மீண்டும் ஒரு முறை செய்யுள பார்த்தோம்னா, செவ்வேலை பாலனென வெள்ளி திரளழிந்தான் துவ்வாத வெண்சூரன் சோமேசா வவ்வா உருவு கண்டு எல்லாமே வேண்டும் அருள் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த செய்யுளில் சந்திப்போம், சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.